நம்ம nayanthara அவங்களுடைய இந்த மேரேஜ் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவை. இப்படி கோடிகள்லேயே புரள்ற nayanthara அவர்கள் வந்து dhanush வந்து பணம் கேட்குறாரு. இப்படி நீங்கள் வந்து பண்ணிட்டு ஒரு விஷயங்களுக்கும் பல கோடிகளை வந்து செலவு பண்ணி ஒரு படம் பண்ண ஒரு ப்ரொடியூசர் அது dhanush, அவருக்கு என்ன வழி இருக்கும்? இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. நம்ம தேவயானி அவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அன்னைக்கு டாப், அதை இன்றைக்கி nayanthara எப்படி இருக்காங்களோ அன்னைக்கு தேவயானி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களோட நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேக்கிங் வீடியோ மாதிரி போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்து என்னதான் இருந்தாலும் அவருடைய படப்பிடிப்பில் ஷூட்டிங்கில் அவருக்கு தெரியாமல் எடுக்கப்பட்ட விஷயந்தான் அது. விவிஷனில் அனைவருக்கும் வெங்கடேசன் மத்தியின் அன்பு வணக்கம். சமீபத்தில் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம nayanthara வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து dhanush மேலே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி பரபரப்பாக சோஷியல் மீடியாலையும் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு சின்ன கேள்வி தான். இப்போ nayanthara அவர்கள் வந்து dhanush பேமெண்ட் கேட்குறாரு, மூணு வினாடிக்கு கிட்டத்தட்ட பத்து கோடி கேட்குறாரு அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்போது nayanthara அவங்க வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அவங்களுடைய திருமண நிகழ்ச்சியை வந்து வியாபாரம் தான் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடிகர் நடிகைகளுமே பண்ணாத ஒரு விஷயத்தை nayanthara பண்ணியிருக்காங்க. அதுக்கு அமௌண்ட் வாங்கியிருக்காங்க. அவங்க சும்மா வந்து கொடுக்கல நெட்ஃப்ளிக்ஸ்க்கு. இதே மாதிரி நிறைய விளம்பர படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த விளம்பரத்துக்கும் லட்சங்களில் சம்பளம் வாங்கல, கோடிகளில் வாங்கிட்டு இருக்காங்க. இப்படி கோடிகள்லேயே புரள்ற nayanthara அவர்கள் வந்து dhanush வந்து பணம் கேட்குறாரு, ஒரு ரெண்டு வருஷமாக அந்த பிரச்சனை நடந்துட்டுருக்கு, என்னால் பண்ண முடியல, ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவங்க இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி அந்த அவங்களுடைய அந்த மேரேஜ் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவை. ரெண்டு வருஷமாக ஆஃப் ஆன ஒரு விஷயம். பசங்களும் வளர்ந்துட்டாங்க, ரெண்டு பேரும் ட்வின்ஸ் ரெண்டு பேரும் வளர்ந்துட்டாங்க. இப்போ மக்கள் ரசிப்பாங்களா பார்ப்பாங்களான்னு ஒரு கேள்விக்குறி. இதற்கு ஒரு விளம்பரம் தேவை. அதுக்கு dhanush மேலே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி பரபரப்பாக சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு dhanush பகடக்காயை யூஸ் பண்ணுறாங்க. dhanush கேட்டதில் என்ன தவறு இருக்குன்னு நான் கேள்வி கேட்குறேன். நீங்கள் லட்சங்களை தாண்டி கோடிகளில் பணம் வாங்கிட்டு இருக்கீங்க. நெட்ஃப்ளிக்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க, விளம்பர படங்கள்லாம் வாங்கியிருக்கீங்க, நிறையா பண்ணிகிட்டு இருக்கீங்க. கொச்சினில் மிகப்பெரிய வீடுகள் இருக்குது, இங்கே வீடுகள் இருக்குது. இப்போ ஒரு பெரிய இந்தியா லெவலில் ஒரு பெரிய பிஸ்னஸில் வந்து ஒரு பார்ட்னராக வாங்கிட்டீங்க நீங்கள். இப்படி நீங்கள் வந்து பண்ணிட்டு ஒரு விஷயங்களுக்கும் பல கோடிகளை வந்து செலவு பண்ணி ஒரு படம் பண்ண ஒரு ப்ரொடியூசர் அது dhanush, அவருக்கு என்ன வழி இருக்கும்? அந்த படத்தை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கோடி ரூபா பட்ஜெட்டில் தான் பண்ணணும்னு சொல்லி டைரக்டர் விக்னேஸ்வரன் அவர்கள் வந்து dhanushட்ட பேசியிருக்காங்க. செலவானது என்னாச்சு உங்களுக்கு? கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடிகளுக்கு மேலே, பத்து கோடி ரூபாய்க்கு மேலே எக்ஸ்ட்ரா செலவு. எப்படி ஒரு ப்ரொடியூசர் தாங்குவார்? அன்னைக்கு வந்து நயன்தாராவும் பெரிய மார்க்கெட்டில் இல்லை, டைரக்டர் விக்னேஸ்வரனும் பெரிய லெவலில் இல்லை. போடா பொடின்னு ஒரே ஒரு படம் தான் அவர் பண்ணார், அதுவும் ஃப்ளாப் படம். இந்த நானும் ரவுடி தான் கதையை வச்சுக்கிட்டு பல தயாரிப்பில் ஏறி இறங்கியிருக்காரு, பல ஹீரோ கிட்ட சொல்லியிருக்காரு. யாருமே அதை பெரிய லெவலில் காதில் வாங்கலை. விஜய் சேதுபதியும் விக்னேஸ்வரனும் ஒரு நிகழ்ச்சியில் அவர் ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது அப்போ விஜய் சேதுபதி கேட்குறாரு, என்னடா என்னமா சுற்றிட்டு இருக்க இந்த கதையை வச்சுக்கிட்டு நீ இன்னும் படம் பண்ணலையா நீ அப்படின்னு கேட்குறான். இல்லை நிறைய பேர்கிட்ட பேசிட்டேன், அதை ஒன்றாங்க இதை ஒன்றாங்க முடியல அப்படின்னு விக்னேஸ்வரன் சொல்கிறார். சரி வா வா அந்த கதையை எடுத்துகிட்டு நம்ம பண்ணுவோம்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லி அதில் தான் வந்து திரும்பி செகண்ட் படமாக விக்னேஸ்வரன் போகிறாரு. Vijay Sethupathi hero, Nayanthara heroine. Budget வந்து சொன்னது ஒன்று, அதுக்கு மேலே போனது ஒன்று. படம் ஃப்ளூக்கில் வந்து படம் ஹிட்டு, போட்ட காசு தனுஷுக்கு வந்துருச்சு. அதுலேயும் ஒரு ஓரளவு ப்ராஃபிட் பார்த்தார். ஓகே, அந்த படம் ஒருவேளை ஃப்ளாப்பாக இருந்த அவருடைய நிலைமை என்ன இருக்கும்? அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு கோடி ரூபா பட்ஜெட் அப்படின்னா ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே செலவானா என்னாச்சு உங்களுக்கு? இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி தான் வந்து இவங்க, அதாவது விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் அவர்களுடைய இந்த காதல் மலர்ந்தது அந்த படத்தில் தான், சரிங்களா? அதுக்கு ப்ரொடியூசருடைய செலவில் சொன்ன பட்ஜெட்டோட அதிக வந்து ரெண்டு மடங்கு அதிகப்படுத்தி வேறு லெவலில் ரீஷூட்லாம் பண்ணி முப்பது நாற்பது நாளைக்கு மேலே ரீஷூட் பண்ணி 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 அவங்கள காதலை வந்து வளர்த்துக்கிட்டாங்க. இது dhanush வந்து ஒரு பகடக்காரியாக மாறினார். அவர் பணங்களை தண்ணியாக செலவு பண்ணிகிட்ருக்கார். இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. நம்ம தேவயானி அவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அன்றைக்கி டாப், அதை இன்றைக்கி nayanthara எப்படி இருக்காங்களோ அன்றைக்கி தேவயானி இருந்தாங்க. அப்போது ராஜகுமாரன் டைரக்டர், அவர் வந்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்குன்னு ஒரு படம் பண்ணுறார். சரத்குமார் இருக்காங்க, அப்புறம் விக்ரம் அண்ட் தேவயானி ஜோடி. இதில் தேவயானிக்கும் இந்த ராஜகுமாரனுக்கும் ஒரு லவ் வந்துருச்சு. இந்த படம் போட்ட பட்ஜெட்டை விட மேற்கொண்டு மேற்கொண்டு தேவயானி வச்சு ரீஷூட்டே பண்ணுறாரு ராஜகுமாரன். அதுக்கு அவங்களுடைய அந்த காதலை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை அந்த படம் ஷூட்டில் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த படம் வந்து பயங்கர ஃப்ளாப், விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு படம். அதுக்கப்புறம் தேவயானி வீட்டை விட்டு ஏறி குதிச்சு வந்தாங்க. அப்புறம் போய் ராஜகுமாரனை லவ் பண்ண லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு இன்றைக்கி நல்லா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் இதுக்கு பலிகடானது ஒரு ப்ரொடியூசர், பல லட்சங்கள் லாஸ் அவருக்கு, சரிங்களா? அதே மாதிரி தான் இன்றைக்கி dhanush இந்த நானூறு அப்படி தான் படத்தில் வந்து vignesh shivan nayanthara உள்ள அந்த லவ்வை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி டெவலப் பண்ணுறதுக்கு அந்த ஷூட்டிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம். இப்போது அதில் வந்து இப்போது dhanush வந்து பணம் கேட்குறாங்கன்னு சொல்லி nayanthara குற்றச்சாட்டை வச்சு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு சோசியல் மீடியாவில் வந்து dhanush ஐ வந்து பேரை ரிப்பேர் பண்ணுறாங்க. அதுக்கு சில ஆர்டிஸ்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் dhanush கேட்டது எந்த வகையிலுமே தவறு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பல கோடிகளை இழந்து அந்த படம் பண்ணியிருக்கார். அவருடைய அந்த கிளிப்பிங்ஸ் அந்த இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களோட நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேக்கிங் வீடியோ மாதிரி போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்து என்னதான் இருந்தாலும் அவருடைய படப்பிடிப்பில் ஷூட்டிங்கில் அவருக்கு தெரியாமல் எடுக்கப்பட்ட விஷயந்தான் அது. இப்போது இது இதில் வந்து nayanthara என்ன ஒரு குற்றச்சாட்டு மேற்கு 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 சொல்கிறாங்கன்னா, dhanush பணம் கேட்குறாரு கேட்குறாருன்னு அசிங்கப்படுத்துகிறாங்க. இவங்க பல கோடியில் சம்பாதிக்கிறாங்க, நெட்ஃப்ளிக்ஸ் சம்பாதிக்கிறாங்க, விளம்பர படங்களை சம்பாரிச்சிட்ருக்காங்க. dhanush கேட்குறத வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த மாதிரி dhanush இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சரி இதில் ஒரு என்ன ஒரு பார்ட் பேமெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கூட சொல்லி கூட அதை காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணிட்டு போகலாம். ஆனால் இந்த இந்த திருமண நிகழ்ச்சியை வந்து மிகப்பெரிய லெவலில் ஃபோக்கஸ் பண்ணணும் மக்கள் மத்தியிலன்னு சொல்லி இப்படி ஒரு சண்டை அடிச்சுட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இதற்கு வந்து சுஜி அவர்களும் இப்போ ஒரு வீடியோ ஒன்று போட்டு தனுஷை வந்து தேவையில்லாமல் பேசி நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணி நிறையா விஷயங்களை பண்ணி, யாரடி நீ மோகினி அந்த படத்தில் தனுஷ்க்கும் நயன்தாராவுக்கும் என்னென்ன விஷயங்கள் என்னென்ன பிரச்சனை நடந்தது அதெல்லாம் தேவையில்லாமல் இழுத்து பேசிகிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் வந்து தனுஷை வந்து அவங்க பேரை ரிப்பேர் பண்ணணும் கெடுக்கணுங்கிற ஒரே குறிக்கோளோட வந்து ஒரு படையெடுத்து வந்தது மாதிரி தான் தெரியுது என்னோடய பார்வைக்கு. அதை வந்து nayanthara வந்து கொஞ்சம் சிந்திக்கணும். அவங்க மட்டும் வந்து பல கோடிகளை சம்பாரித்து நல்லபடியாக செட்டில் ஆகி பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு ப்ரொடியூசர் போட்ட பணத்தை கேட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறாருன்னு சொல்லி அதை கேட்குறதுல தவறே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இனிமேலும் மேற்கொண்டு nayanthara அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் பேசாமல் கொள்ளாமல் இருந்தால் அது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ மொத்தத்தில் வந்து nayanthara வந்து கொஞ்சம் சிந்திக்கணும். ஏன்னா அவருடைய இன்றைக்கி வந்து விக்னேஸ்வரன் அவரோட ஹஸ்பண்ட் ஆகிட்டாங்க, அன்றைக்கி சாதாரண டைரக்டர் தான். dhanush வந்து அந்த ரெண்டாவது படத்துக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கலன்னா விக்னேஸ்வரனோட விக்னேஸ்வரனுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி தான். அவர் nayanthara கல்யாணம் பண்ணியிருப்பாரா இல்லைங்கிறது ஒரு கேள்விக்குறி. இல்லை nayanthara தான் விக்னேஷ் சிவனை லவ் பண்ணி அவங்க மேரேஜ் பண்ணியிருப்பாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்போது இதுக்கு வந்து ரோடு போட்டு கொடுத்துட்டாங்க nayanthara. இப்போது இது மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த மாதிரி விஷயங்களை பல பேர் வந்து இது பண்ணுறதுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கிற nayanthara வந்து கொஞ்சம் சிந்திக்கணும் அவங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ணி விக்னேஷ் சிவனும் வந்து அந்த பதிலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதுவும் வந்து வந்து மிகப்பெரிய தவறு. சூர்யா வச்சு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் கொடுத்தார். அடுத்த படம் அஜித் காம்பஸ்குள்ளே போனார். இவருடைய டேலண்ட் என்னன்றது தெரிஞ்சு தான் அஜித் வந்து படம் பண்ண மாட்டேன்னு சொல்லி அதை கேன்சல் பண்ணார். அது nayanthara அஜித் மேலே மிகப்பெரிய டென்ஷன் ஆனாங்க. ஸோ இப்படி வந்து இன்னைக்கு இன்னைக்கு விக்னேஸ்வரன் எந்த படம் பண்ணுறாரு? பண்ணல. ஆக மொத்தத்தில் dhanush கேட்டது வந்து எந்த வகையிலுமே தவறு இல்லை. அவர் பேரை தேவையில்லாமல் சோசியல் மீடியாவில் வந்து நீங்கள் ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து அது நல்ல வழியும் கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் நீங்கள் லேடி சூப்பர் ஸ்டார் வளர்ந்துட்டீங்க, இன்றைக்கி ஒரு நல்ல ரேஞ்சில் இருக்கீங்க, ஹிந்திக்கு போயிட்டீங்க, நீங்கள் பண்ண படம் சூப்பர் ஹிட்டு, அடுத்த படம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் உமன் ஆகிட்டீங்க. ஸோ இவ்வளோ தூரம் இந்த டெவலப் பண்ணி போகும்போது ஒரு சின்ன சாதாரண விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஒருத்தர் தேவையில்லாமல் உங்கள் ஹஸ்பண்டுக்கு வாழ்க்கை கொடுத்தவரை வந்து அசிங்கப்படுத்துறது வந்து எந்த வகையிலுமே நியாயம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. மேற்கொண்டு இந்த மாதிரி இது பண்ணாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருக்கணும். லேடி சூப்பர் ஸ்டார்னு பேர் வாங்கினா மட்டும் பத்தாது, மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய அதை வேண்டுகோளை கூட நான் சொல்கிறேன் உங்களுக்கு.